உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் வைகாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில் சுக்கிரனும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். களத்திரஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி யோசனை பெறுவது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாம். களத்திரஸ்தானத்துக்கு சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் கணவன் மனைவி குடும்ப பொறுப்புகள் காரணமாகவோ அல்லது உத்தியோகம் காரணமாகவோ தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடும். லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் விவாக முயற்சிகள் வெற்றி பெறும். உத்தியோகம். ராசிநாதனாகிய சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள இந்த தருணத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்கும். ஆயினும் அதற்கேற்ற ஊதியமும் நிர்வாகத்தினரின் பாராட்டுதல்களும் கிடைக்கும். தற்காலிக பணியாளர்கள் தங்கள் பணிகளில் நிரந்தரம் செய்யப்படுவார்கள். வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டுமென்ற ஆர்வம் இருந்தால் இந்த மாதத்தில் முயற்சிக்கலாம், வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம். சந்தை நிலவரம் உதவிகரமாக அமைந்திருக்கும். உங்கள் சரக்குகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். உற்பத்தியை சிறிது அதிகரித்துக் கொள்ளலாம். நிதி நிறுவனங்கள் உதவிகரமாக ஒத்துழைக்கும். புதிய முதலீடுகளில் அளவோடு ஈடுபடலாம். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருள்கள் நியாயமான விலைக்கு கிடைக்கும். கலைத்துறையினர் வாய்ப்புகளும் வருமானமும் ஒரே சீராக இருக்கும். மக்களிடையே செல்வாக்கு உயரும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் படப்பிடிப்பிற்காக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறும் உள்ளது. அரசியல் துறையினர் கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் மக்களிடையே செல்வாக்கும் உயரும். புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் செல்வாக்கு நிறைந்த அரசியல் கட்சி ஒன்றுக்கு மாறும் வாய்ப்பும் உள்ளது. மாணவ மாணவியர் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் சாதகமாக சஞ்சரிப்பதால் கல்வி முன்னேற்றம் நீடிக்கிறது. விளையாட்டுகள், போட்டிகள் ஆகியவற்றிலும் முன்னணியில் நிற்பீர்கள். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று உங்கள் பெற்றோர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள் என்பதையும் கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. விவசாயத்துறையினர் விவசாயத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார்கள். விளைச்சலும் வருமானமும் ஒரே சீராக இருக்கும். தண்ணீர் பற்றாக்குறை சிறிதும் இருக்காது. கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும்.
பெண்மணிகள். ராசியின் களத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவை மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையினால் தோஷத்தை போக்குவதால் கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் ஓங்கும். வேலைக்கு சென்று வரும் சிம்மராசி பெண்மணிகளுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ப ஊதிய உயர்வு கிடைப்பது மகிழ்ச்சியை அளிக்கும். பரிகாரம்: களத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனியின் தோஷத்தை போக்க சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயிலொன்றில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபமேற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் வைகாசி 8 காலை முதல் 10 காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.